குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்ணாமலை வந்து அமித்ஷாவுடைய ஆள். மோடி அவர் நிறைய கவலைப்படுத்திருக்காரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஸ்டாலினை திட்டுற மாதிரி மோடியை தாக்கி பேசுறாரு. அடிக்கடி வெளிநாட்டுக்கு நீ ஏன் போற எனக்கு தெரியாதான்றாரு. ஏன்னா இவர் அமித்ஷாவுடைய ஆள். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மோடியினுடைய ரோட் ஷோ வந்து இங்கே ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கு என்னன்னா இவர் வந்து சரியான ஏற்பாடுகளை பண்ணல. அவரை கூட்டிக்கிட்டு வந்து மோடியை அசிங்கப்படுத்திக்கிட்டார். அதுவே வந்து உட்பூசலுக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இவர் அமித்ஷாவுடைய ஆள். அண்ணாமலையுடைய செயல்களே வந்து உட்கட்சி பூசலுக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. ஏறத்தாழ அவரை வீட்டுக்கு அமிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். நானாக தான் போகிறேன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியது தான். நான் கேட்டதுனால தான் என்னை விடுவித்தார்கள், நான் கேட்டதுனால தான் என்னை டிஸ்மிஸ் பண்ணார்கள் ஏதாவது சொல்லுவார் அவர். அமித்ஷா இது ஆதரவோடு நின்றுக்கிட்டு மோடியை காலை மாதிரி தான் விட்டுருக்காரு. அமித்ஷாவும் தமிழிசை கை காட்டுறது இதெல்லாம் பார்த்தாக்கா ஜாக்கிரதையாரும் தொலைச்ச முடியாங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா தமிழிசை வந்து மோடிக்கு ஆதரவாளர், அதனால் அந்த உட்கட்சி பூசலுடைய விளைவு ஜாக்கிரதையாருன்னு சொல்லியிருப்பார். 6 மாதம் அவர் ஆள் வெளியே போயிட்டாருன்னா அப்புறம் அவருக்கு யாருக்கு தெரிய போகுது? அரசியல்லையும் சினிமாவிலையும் நீங்கள் தினசரி காட்சி கொடுக்கலன்னா நீங்கள் காலி ஆகிடுவீங்க. 6 மாதம் போயிட்டு வந்தாருன்னா மறுபடியும் வருதாக மறுபடியும் அவர் முதல்ல இருந்து ஆரம்பித்தாக்கா அவர் எங்கேருந்து வர்றது, அவர் என்ன ஸ்டண்ட் அடிப்பாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
வணக்கம் சார். அண்ணாமலையின் அவசர அரசியல் ஓய்வு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எல்லா இடமும் பரவிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? அது கருத்து என்ன சார்?
அது உண்மையாக பொய்யா தெரியாது. நான் பார்த்த செய்தி வந்து 6 மாதம் வெளிநாட்டுக்கு போகிறாருங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அது என்னன்னு புரியல. அது உண்மையாக பொய்யா இல்லை கிளப்பி விட்டாங்களான்னு தெரியல.
இல்லை சார், இன்னைக்கு வந்து அதை உறுதிப்படுத்திருக்காங்க. அவர் வந்து ஒரு 6 மாத காலம் வந்து அரசியல் ஓய்வு எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறதா சொல்லியிருக்காங்க. அது எதற்காக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததோட இவ்வளவு அவசரமா நடக்கிறது காரணம் என்ன சார்?
மாற்றம் தான் இருக்கும். 6 மாதம் அவர் ஆள் வெளியே போயிட்டாருன்னா அப்புறம் அவருக்கு யாருக்கு தெரிய போகுது? அரசியல்லையும் சினிமாவிலையும் நீங்கள் தினசரி காட்சி கொடுக்கலன்னா நீங்கள் காலி ஆகிடுவீங்க. 6 மாதம் போயிட்டு வந்தாருன்னா மறுபடியும் வருதாக மறுபடியும் அவர் முதல்ல இருந்து ஆரம்பித்தாக்கா அவர் எங்கேருந்து வர்றது, அவர் என்ன ஸ்டண்ட் அடிப்பாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மறுபடியும் அதில் இருந்து ஆரம்பித்தாருன்னா எப்படி பிக்கப் ஆக முடியும்? ஏறத்தாழ அவர் வீட்டுக்கு அமிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அது உண்மையாக அந்த செய்தி உண்மையாக இருந்து அவர் 6 மாதம் வெளிநாட்டுக்கு போகிறாருன்னா அண்ணாமலையை பற்றி அவருக்கு வழி அனுப்பி வைப்போம். உங்கள் எதிர்காலம் நல்லபடியாக இருக்குது, எந்த வேலைக்கு போகிறீங்களோ அந்த வேலையில் நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்தி அனுப்புவோம். இது நாள் வரையிலும் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஒரு காமெடி பீஸாகவும் பல பரபரப்பு செய்திகளுக்கு கதாநாயகனாகவும் இருந்து எங்களையெல்லாம் ஒரு நகைச்சுவை மன்னனாக இருந்து பல்வேறு வகையில் எங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்தியதற்கு அவருக்கு நன்றி தெரிவித்து அரசியலிருந்து ஓய்வு பெற்று நீங்கள் போவதற்கு உங்கள் ஓய்வு கால வாழ்க்கை நல்லபடியாக இருக்கட்டும்னு வாழ்த்தி அனுப்புவோம். அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த செய்தி உண்மையாக இருந்தால்.
சார், பரவலாக பேசப்படுறதுன்னா தமிழக பாஜக அரசியல்ல வந்து அந்த கட்சிக்குள்ளேயே உட்பூசல் இருக்கு அப்படிங்கிறத நிறைய இடத்துல பேசப்படுது. ஏன்னா வந்து இவ அண்ணாமலை சொல்றதை இன்னொரு பெருந்தலைவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படிங்கிற பேச்சும் அடிப்படுது.
அண்ணாமலை வந்து அமித்ஷாவுடைய ஆள்.
நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா மோடி அவர் நிறைய கவலைப்படுத்தியிருக்காரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஸ்டாலினை பற்றி பேசுகிறதா சொல்லிட்டு ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு போகிறதா கேள்விப்பட்டேன், இவர் வெளிநாட்டுக்கு எதுக்காக போகிறார், தன்னுடைய சொந்த விவகாரத்துக்காக தான் போகிறார் அப்படி இப்படின்னு பேசினார். இதெல்லாம் என்னன்னா ஸ்டாலினை திட்டுற மாதிரி, ஸ்டாலினை தாக்கி பேசுகிற மாதிரி மோடியை தாக்கி பேசுகிறார். அடிக்கடி வெளிநாட்டுக்கு நீ ஏன் போகிற எனக்கு தெரியாதான்றார். ஏன்னா இவர் அமித்ஷாவுடைய ஆள். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மோடியினுடைய ரோட் ஷோ வந்து இங்கே ஃபெயிலியர் ஆச்சு, தோல்வி அடைஞ்சுது. அதுக்கு என்னன்னா இவர் வந்து சரியான ஏற்பாடுகளை பண்ணல. அவரை கூட்டிக்கிட்டு வந்து இது டி நகரில் இருக்கிற அந்த என்ன ஸ்ட்ரீட்டு, இது ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டு, ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் வந்து சாதாரண நேரத்திலே நசுக்கி புடிஞ்சிரும் கூட்டம். மோடி ரோட் ஷோ அன்றைக்கி ஈ காக்கா இல்லை, அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டார். மோடி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தார். அந்த செஸ்ஸு ஒலிம்பியாடு நடக்கும்போது ஸ்டாலின் வரும்போது கூட்டம் எந்திரிச்சு வெளிநாட்டு இவங்கெல்லாம் கூட எந்திரிச்சு நின்று கும்பிட்டு வணக்கம் போட்டு கைத்தட்டல் போட்டு கரகோஷம் பிறகுது. மோடி வரும்போது மயான அமைதி. ஏன்னா இவருக்கு ஏற்பாடு பண்ணலை. அது மாதிரி மோடி நிறைய அவமானப்படுத்தியிருக்காரு அவர். அதுவே வந்து உட்பூசலுக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இவர் அமித்ஷாவுடைய ஆள், ஆனாலும் மோடி அவர் அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தார். அதுதான் நடந்தது. அதை இதுவே அண்ணாமலையுடைய செயல்களே வந்து உட்கட்சி பூசலுக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்குது. இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
சொல்லப்போனா வந்து போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம், அதாவது தமிழிசை அவர்கள் தமிழக தலைவர்லேருந்து விடுவிக்கிற வர வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடியுது, ஒரு தோல்வி சந்திக்கிறாங்க பிஜேபி. தமிழிசை அவர்கள் கழட்டி விடப்படுகிறார். அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள் தலைவர், அண்ணாமலை அவர் பேரிட வருது, அவர் பேரில் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு அப்புறம் இவர் அதே மாரி வந்து வெளில போற மாதிரி இருக்குது. சொல்லப்போனா கட்சியிலிருந்து விடுவிக்கப்படுகிறாரா இல்லை அண்ணாமலையே தன்னை விடுவித்துக் கொள்கிறாரா?
தெரியாது. அண்ணாமலை விடுவிச்சுக்க மாட்டார். அவருக்கு என்ன இருக்குது, வேறு என்ன பொழப்பு இருக்குது? இதை விட்டு அவருக்கு என்ன இது பண்ண முடியும்? ஒரு சௌகரியமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கையெல்லாம் பழகி இருக்கிறாரு. ஒரு நடைப்பயணம்னு சொல்லிவிட்டு கேரவானில் போகிற ஒரே ஆளாச்சு அவர். அந்த கேரவான் வந்து ஏர் கண்டிஷன்ட்டு சகல வசதிகளும் கேள்விப்படாத வசந்த மாளிகை மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. நடைப்பயணத்துக்கே வசந்த மாளிகை யூஸ் பண்ணுற ஆள் இப்போ பதவியெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவார்? பதவியெல்லாம் போச்சுன்னா என்ன பண்ணுவார்? அவர் எதாவது பிடிச்சி யாராவது பிடிச்சி வந்துடுவார். இந்த செய்தி எனக்கு என்னமோ உண்மையாக இருந்தாக்கா அவருக்கு நம்ம பிரிவு உபச்சாரம் கொடுத்துட்றோம்.
இல்லை சொல்லப்போனா உண்மைங்கிற செய்தி தான் சார் எல்லா இடத்துலையும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஆக்ஸ்போர்டு
கன்ஃபார்ம் ஆயிருந்ததுன்னாக்கா அவருக்கு பிரிவு உபச்சாரம். இவ்வளோ நாள் தமிழ்நாட்டு அரசியல் ஒரு காமெடி பீஸாக இருந்ததற்கு, இப்போ தமிழக மக்களை மகிழ்வித்ததற்கு நன்றி. உங்களுடைய ஓய்வு காலம் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள்.
அவர் படிக்க போகிறது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து படிக்க போகிறாங்க வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில். அங்கே போய் படிக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலே படிக்கலாமே, அவ்வளோ அங்கே போய் படிக்கிற அளவுக்கு ஒரு என்னதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் கிளம்புனாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இல்லை இல்லை மத்தியிலேருந்து விடுவிக்கிறாங்க, தன் மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னைத்தானே விடுவித்து கொண்டு வெளில போறாரு, அவங்களா அனுப்ப நல்லா இருக்காது அப்படிங்கிற பேச்சு அடிப்படுது.
அதான், அதை வேறு என்ன பண்ண முடியும்? அவங்களா ஒன்றும் அனுப்பலை, என்ன அனுப்புகிறாங்க, நானாக தான் போகிறேன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான்.
நான் கேட்டதுனால தான் என்னை விடுவித்தார்கள், நான் கேட்டதுனால தான் என்னை டிஸ்மிஸ் பண்ணார்கள்னு ஏதாவது சொல்லுவார். அவர் விடுவார், ஏதாவது சொல்லுவார், பார்ப்போம். அவர்கிட்ட வரட்டும். அவருக்கு நம்முடைய இதை தெரிவிச்சுக்குவோம். நல்லபடியாக போகிற இடத்துல ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் அதையெல்லாம் இங்கிலாந்தில் இருக்கிற ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி இல்லை இங்கே எங்கே தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் அது மாதிரி எங்கேயாவது ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டின்ற பேரில் அப்படியா அப்படின்னா ரைட் அப்படின்னா சரி.
இல்ல வெளிநாடு தான் பயணம் மேற்கொள்றார் அவரு.
ஏன்னா அந்த பேரில் நிறையா யூனிவர்சிட்டிகள்லாம் நம்ம ஊர்லேயே கொண்டலாம்பட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் கூட இருக்குது. அதனால் அங்கே எங்கேயா போயிட்டு நாம் லண்டன் நினச்சிக்கிட்டு இருக்க போகிறோம். நிஜமாக லண்டனில் இருக்கிற இங்கிலாந்துக்கு போகிறாரா?
ஆமா, உண்மையிலேயே வந்து வெளிநாடு பயணம் மேற்கொள்றார்.
போனாக்கா சரி இங்கிலாந்துலாம் சுற்றி பார்த்துட்டு வரட்டும். அவர் வெளிநாட்டு பயணம் ஒன்று போயிட்டு வரட்டும்.
இப்ப மோடியை வந்து அவர் வந்து அந்த பாஜகவிற்குள்ளே இருந்து மோடியை வந்து எதிர்த்திருக்காரா அண்ணாமலை அவர்கள்?
மோடி எதுக்கிறது இல்லை, அமித்ஷா இது ஆதரவோட நின்றுக்கிட்டு மோடியை காலை வாரி தான் விட்டுருக்காரு.
ஸோ சொல்லப்போனால் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தமிழிசை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிற பேச்சு வந்து அடிபடும் பொழுது, இல்லை இல்லை நான் வந்து கட்சியை குறித்தும் தலைமை கட்சியை குறித்து பேச விரும்புகிறேன், எங்கள் தலைமையை குறித்தெல்லாம் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் அமித்ஷாவிற்கும் தமிழிசைவிற்குமே இடையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாதிரி போனதா வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு, மேடையிலே திட்டினார் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஸோ தமிழிசையை ஸோ இதற்கு பின்னால் அண்ணாமலை இருக்கிறாரா, இது என்ன காரணம் இதற்கெல்லாம்?
தமிழிசையை தெரில, அமித்ஷாவும் தமிழிசை என்ன பேசுனாங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் தெரியும். ஆனால் அவர் இப்போ கை காட்டுறது இதெல்லாம் பார்த்தாக்கா ஜாக்கிரதையாரும் தொலைச்ச முடியாங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா தமிழிசை வந்து மோடிக்கு ஆதரவாளராக இருக்கும். அதனால் அந்த உட்கட்சி பூசலுடைய விளைவு ஜாக்கிரதையாருன்னு சொல்லியிருப்பார்.
ஸோ பெரும் எதிர்பார்ப்பு பாஜகவிற்கு அடுத்த கட்ட தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறணும் நீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது வந்து சரி ஓய்வு பெறும் பட்சத்தில் அவங்க கிளம்புறாங்க, டாடா காட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அடுத்த தலைவராகிற இது வந்து யாருக்கு சார் போகும்?
தெரியாது, பாஜகவில் யார் இருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்போ ஜனங்களுக்கே தெரியாத ஒரு கட்சியை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் யார் அண்ணாமலைன்னு ஒரு தலைவர் இருக்காரு தெரியும், வானதி சீனிவாசன் கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் யாரோ ஒரு 2-3 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த 3 எம்எல்ஏ, நான் இருக்கிறது 4 எம்எல்ஏ, அதில் வானதி சீனிவாசனை தவிர வேறு மற்றவங்க பேர் கூட நமக்கு தெரியல. அந்த லட்சணத்தில் இருக்குது கட்சி. எலெக்ஷனில் வந்து எம்பி எலெக்ஷனில் நின்றவங்கள யாருன்னு பார்த்தாக்கா யார் யாரோ காலேஜ் நடத்துகிறவங்களையெல்லாம் கூப்பிட்டு கட்சியில் நிற்க வச்சாங்க. கட்சிக்காரனா நின்னா அதில் பாரிவேந்தர், ஏசி சண்முகம் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிற ஆளுங்களை கூப்பிட்டு பாஜகன்னு நிறுத்தினாங்க. இப்போ கூட பாருங்களேன், அவங்க நிற்கலையே விற்கிற வண்டியில் பாமகவை நிற்க வச்சுவிட்டு ஓரமாக போயிட்டாங்க. அவங்க கட்சியில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது யார் தலைவராக வருவா? ஒரு வேளை நான் ஒரு வேளை ஆஃபர் பண்ணால் ஒரு வேளை என்ன போட்டாலும் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா சொல்லப்போனால் வந்து தமிழிசை அவர்கள் வந்து முன்னாடி வந்து கவர்னராக இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தாங்க. இப்பொழுது வந்து கவர்னர் பதவியிலிருந்தும் அவங்க வந்து நீக்கப்பட்டு வந்து இப்போதைக்கு நார்மலாக ஒரு அரசியல் தலைவராக பணியாற்றிட்டு இருக்கார். அவருக்கு தான் மேபி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லா வட்டாரமும் பேசப்படுது.
ஒரு தடவை அரசியல்லேருந்து நீங்கள் அப்படி போயிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் உங்களை யாரும் திருப்பி சேர்த்த மாட்டாங்க.
என்றைக்குமே இருக்கிற பதவியிலிருந்து இறங்கலாம், வெளியே போகக்கூடாது. அது என்னைக்கு நீங்கள் அதை விட்டுட்டு கவர்னர் போஸ்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மற்ற போஸ்ட்டுக்கு வரக்கூடாதுங்க. அதுதான் அந்த கவர்னர் போஸ்ட்டுக்கு இருக்கிற மரியாதை. இப்போ ஒரு யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக இருந்தீங்க, துணைவேந்தராக இருந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் அதுக்கப்புறம் எங்கள் வேலை பார்க்கக்கூடாது. அந்த துணைவேந்தருங்கிற பதவி அவ்வளோ கௌரவமான பதவி. இன்றைக்கி அது காலியாகி போச்சுங்கிறது வேறு விஷயம். எவன் அவனா துணைவேந்தருங்கிற பேரில் கிரிமினல்லாம் வந்து துணைவேந்தராக இருக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அன்னைக்கு எங்கள் காலத்தில் துணைவேந்தராக இருந்தவங்க வந்து அதுக்கப்புறம் வேறு வேலை பார்க்க மாட்டாங்க, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுப்பான், அதோடு சரி. அதே மாதிரி தான் கவர்னர் போஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் போய் வீட்டில் ரெஸ்ட்டு தான் எடுப்பாங்க. துணை இது குடியரசுத் தலைவராக இருந்துட்டாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் வேறு அது கீழே வந்து நீங்கள் பதவிக்கு வரக்கூடாது. குடியரசுத் தலைவர் பதவி தான் உங்களுடைய ஹையஸ்ட் போஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கடையும் வேலை செய்யக்கூடாது, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும். அது மாதிரி ஒரு இது ஒரு கவர்னர் போஸ்ட்டாக இருந்தவங்க வந்து எலெக்ஷன் பெரிய தப்பு.
ஏன் மீதம் சொல்லப்போனால் வந்து அவர் வந்து தமிழிசை அவர்கள் நிறைய இடத்துல வந்து திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் ஒரு சில இடத்துல சப்போர்ட் பண்ணி, ஐ மீன் அதிகமாக அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற இடத்துல தான் இருந்திருக்காங்க. அதே போல தான் அண்ணாமலை அவர்கள் நிறைய இடத்துல வந்து ஓப்பனாக எதுவும் பேசுகிறார், அதிமுக பாசிட்டிவாக தான் ஒரு சில இடத்துல பேசியிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அதிமுகவுக்கு வந்து அண்ணாமலை வந்துருவாரு, இவர் வந்து வெளிவர வந்து
அதுக்கான தூது விட்டதான் நான் கேள்விப்பட்டேன். அதிமுக வர்றதுக்கு பழனிசாமி கூட சேர்றதுக்கு அவர் ட்ரை பண்ணார் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா பழனிசாமி கிட்ட போகிறதுக்கு காரணங்கள் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஜாதிக்காரருங்க, அதனால் அந்த ஜாதி அடிப்படையில் அவர் போய் சேர்றதுக்கு காரணங்கள்.
இப்போ அதிமுக சேர்ற பட்சத்தில் அதிமுகவுக்கு வலு சேர்ப்பார் அண்ணாமலை அவர்கள்?
அதிமுக முதல்ல அதுக்கு இருக்கிற வலுவுக்கு இன்னும் ஒரு ஆளை சேர்த்தனாக்கா அது பரிதாபமாக தான் இருக்கும். சேர்ற ஆள் சக்தி உள்ள ஆளாக வரணுங்க. அவனை ஒரு ஒரு காச நோய் பிடிச்சவனாகவும் கேன்சர் வந்தவனாகவும் உள்ளே சேர்த்துனீங்கன்னா அது எப்படி சத்து உள்ளதாக மாறும்? ஆரோக்கிய குறைவாக இருக்குன்னு தானே ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி தான் இந்த கட்சியிலேருந்து உன்னை வெளியே அனுப்புகிறாங்க. அந்த ஆளை இழுத்து பிடிச்சி உங்கள் கட்சியில் வச்சுன்னா ஒரு என்ன பிரயோஜனம்? ஏதோ வெற்றிகளை குவிச்சிட்டு இது வெற்றி இதாக இருந்த ஆள் ஒரு ஆள் வந்து கட்சி மாதிரி வர்றீங்கன்னா நீங்கள் கூட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. உன்னுடைய தலைமையில் தான் போச்சு சார். ஜீரோவுக்கு கீழே மைனஸில் ஃபெயில் தோற்று போயிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு போன இடத்துலலாம் தோற்றவருங்க. கர்நாடகாவில் 50-60 இடத்துல அவருக்கு வந்து இன்சார்ஜ் கொடுத்தாங்க. 54 இடங்களில் பாஜக தோத்துச்சு. அப்படிப்பட்ட வெற்றியாளர் அவரை கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. இங்கே 40க்கு 40 போச்சு. ஆக அந்த மாதிரி ஒரு மட்டமான ஜாதகம் இருக்கிற ஒரு ஆளை வந்து எந்த கட்சிக்காரன் சேர்த்துக்குவான் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை சொல்லப்போனால் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில இரண்டாவது இடம் வந்திருக்காரு, அவ்வளோ அபரிவிதமான ஓட்டுகள் பெற்றிருக்காரு. அதனால வந்து அதிமுகவிற்கு ஏற்கனவே கோயம்புத்தூர்
மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை யாரை எதிர்த்து நின்னார்? ஒரு பேரை சொல்லுங்க.
பேரே தெரியாத, ஒரு அடையாளம் தெரியாத ஒரு அடிமட்ட தொண்டன், திமுக தொண்டன் கிட்ட அட்ரஸ் இல்லாமல் தோத்துருக்கார். டெபாசிட் வாங்கினாருங்கிறத தவிர அவர் என்ன சாதிச்சார்? ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், சகல அதிகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மாநில தலைவர் ஒரு அடையாளம் தெரியாத திமுக தொண்டனிடம் அட்ரஸ் இல்லாமல் தோத்திருக்கிறார். இதில் என்ன பெரிய வெற்றி வாங்க வேண்டி கிடக்குது, என்ன பெரிய கௌரவம் வேண்டி கிடக்குது?
இந்த தோல்வி தான் ஒருவேளை காரணமா இருக்குமா அண்ணாமலை அவர்கள் போறதுக்கு?
அவர் ஒன்றும் இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்க. விட்டு பார்த்தாங்க. உங்கள் மீடியாக்கள்லாம் நீங்கள் கொடுத்த விளம்பரத்தில் அவர் ஓடிக்கிட்டு இருந்தார். மீடியா விளம்பரம் எவ்வளோ நேரம் காப்பாற்று, முடிஞ்சு போச்சு. கம்பி மத்தாப்பு எரிஞ்சது, ஜொலிச்சது, போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தோல்விக்கும் அண்ணாமலை தான் காரணம்னு நிறைய இடத்துல பேசப்பட்டு வருது சார்.
நயினா நாகேந்திரனை தோக்கடிக்கிறதுக்கு அண்ணாமலை வரணுமா? நயினா நாகேந்திரனை போதாதா? நீங்கள் வேறு. சக்தி வாய்ந்தவன் ஒரு தோக்கடிக்கிறது தான் 4 பேர் சேரணுங்க. ஏன்னா நான் இதை ராகுல் காந்திக்கு நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் ஒன்றும் பிரச்சாரம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நான் மோடியை தோற்கடிக்க வந்திருக்கிறேன், மோடி எதிர்த்து நிற்கிறேன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், மக்கள் பார்த்துக்குவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இவங்க தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடக்குதா இல்லையா, அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளை நீங்கள் கண்காணிக்கிறதா நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே இது. தேர்தல் ஆணைய அதிகாரிகளை நீங்கள் அவங்க நேர்மையாக நடக்க வச்சிங்கன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, பாஜக எதிர்த்து தான் ஓட்டு போடுவாங்க. மக்கள் மனநிலை அப்படி தான் இருக்குது இன்னும். அதுதான் வெளிப்பட்டுச்சு. தேர்தல் ஆணையம் எங்கே வந்து அந்த இந்தி பெல்ட்டில் தான் அவங்களால காட்ட முடியும். மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி அந்த இந்தி பெல்ட்டில் தான் அவங்களால வேலையை காட்ட முடிஞ்சு. இவ்வளோ தூரத்துக்கு கூட்டு மோடியை தோற்று தானே போயிட்டாருன்றாங்க. வாரணாசியில் அவர் தோற்று தான் போயிருக்காரு. தேர்தல் ஆணையம் தான் அதை ஜெயிக்க வச்சிருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேர்தல் முடிவுகளை அவங்க சொல்லவே இல்லையே. அப்பயே தெரிஞ்சு போச்சு இல்லை, மேனிப்புலேட் பண்ணி தான் அவர் ஜெயிக்க வச்சதுங்கிறது உண்மை. அதுதான் உண்மை. இல்லாட்டி போனால் மோடியே இன்றைக்கி வந்து அந்த ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர்னு ஆயிருப்பார்.
ஸோ ஓகே சார், நிறைய விஷயங்கள் என்னோட பரிமாறிக்கொண்டீர்கள். ரொம்ப நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.